நம்ம சேனல்ல ஒவ்வொரு வீடியோவுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்கும் போதும் ரொம்பவே சந்தோஷமா, அட்ராக்டிவா, என்ஜாய் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுப்போம். பட் இன்னைக்கு நாம இந்த டாபிக்கை பத்தி பேசும்போது எனக்கே ஸ்பீடு எல்லாமே குறைய ஆரம்பிக்குது. ஏன் இப்படி எல்லாம் ஃபீல் ஆகுதுன்னா, ஒரு குடும்பத்துல ஒரு ஆண் குடிக்கும் போது அவருடைய குடும்பமே பாதிக்குது. அதே சமயத்துல ஒரு பெண்ணும் சேர்ந்து குடிக்கும் போது அந்த குடும்பத்துடைய வம்சமே பாதிக்கப்படுது. இன்னைக்கு சூழ்நிலையில ஆண்களோட கம்பேர் பண்ணும்போது பெண்களுமே அதிக அளவுல போதைப் பொருட்களை எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த போதைப் பொருட்கள் எல்லாம் சேர்ந்து ஒருத்தவங்களுடைய உடம்பை மட்டும் பாதிக்க போறது கிடையாது, அந்த பெண்ணுடைய மனம், உணர்ச்சி, குடும்பம், அப்புறம் எதிர்காலத்தையும் பாதிக்குது. பல பெண்கள் தங்களுடைய மன வலிகளை வெளியில யார்கிட்டயும் ஷேர் பண்ணிக்க முடியாம ரொம்பவே துன்பப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்களும் உங்களுடைய ரிலேட்டிவ்ஸும் குடிப்பழக்கத்துக்கு ஆளாகி இருக்கும் போது அதை நினைச்சு நீங்களும் ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு தான் இருக்கிறீங்க. நம்மளுடைய ஃபேமிலிலேயே ட்ரக் அடிக்ஷன் ரொம்பவே அதிகமா போயிட்டு இருக்கு. இத பத்தி எல்லாம் யார்கிட்ட நம்ம கன்சல்ட் பண்றது, யார்கிட்ட ஆலோசனை கேட்கறதுன்னு நினைச்சு நீங்க ரொம்பவே குழம்பி போய் இருக்கிறீங்களா? அப்பேற்பட்ட உங்களுக்கான ஒரு அரிய வாய்ப்பு தான் இந்த மது போதை மறுவாழ்வு மையம். நீங்க விருப்பத்தோட இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பரை உடனே கான்டாக்ட் பண்ணி இது பத்தின டீடைல்ஸ் எல்லாத்தையும் தெரிஞ்சு சிறந்த ஆலோசனைகளையும் பெற்றுக்கோங்க. விருப்பம் இல்லாத பெண்களுக்குமே நல்ல மருத்துவர்கள் மூலமா சிறப்பான முறையில ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்து அவங்களுடைய ட்ரக்ஸ் பழக்கத்தை முழுவதுமா நீக்கி அவங்களையும் புது மனுஷனா வாழ வைக்கிறாங்க. அப்புறம் இன்னும் ஏன் வெயிட் பண்றீங்க? இது பத்தின டீடைல்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்கிரீன்ல தெரியுற நம்பரை உடனே கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.